வணக்கம் ஆசிரியர் பெருமக்களே. நமது யூஜிடிஆர்பி, அதாவது BT BRTE exam எழுதி அந்த ரிசல்ட்டுக்காக காத்திருக்கும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு பார்த்திங்கன்னா இப்போ 610 போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதை வந்து எல்லோரும் மகிழ்ச்சி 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 அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே, சந்தோஷம், ஒரு சின்ன சந்தோஷம். இதற்காக நம்ம தமிழக அரசுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். இருந்தாலும் இந்த வேக்கன்சி நமக்கு போதுமானதாக இல்லை. ஏன்னா 13 வருட காலமாக நமக்கு வந்து எக்ஸாமே நடக்கலை, யூஜிடிஆர்பி எக்ஸாமே நடத்தலை இல்லையா? அப்பையிலேருந்து இருக்கிற எல்லா ஆசிரியர்களும் டெட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. டெட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணி அதில் பாஸ் ஆகி வெயிட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வர டெட்டுக்காக எதிர்பார்த்து எத்தனை வருடங்கள் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்த பிறகு அந்த டெட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதில் பாஸ் ஆகி திரும்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாள் வெயிட் பண்ண பிறகு இந்த வருஷம்தான் எக்ஸாமே, யூஜிடிஆர்பி எக்ஸாமே நடந்தது இல்லையா? அதுலேயும் பார்த்தோம்னா நம்ம டெட்டு கிளியர் பண்ணி அதில் பாஸ் ஆகி வந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த எக்ஸாம் இல்லையா, காம்படேட்டிவ் எக்ஸாம். அப்போ இவ்வளோ வருஷ காலமாக உழைச்சி அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஆசிரியர்கள் மட்டுமே செலக்ட் பண்ண போகிறாங்கன்னும் போது அது ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம். ஏன்னா இத்தனை வருட காலமாக வெயிட் பண்ணிவிட்டு ஒரு அதிக அளவில் ஆசிரியர்கள் போஸ்டிங் போட்டாங்கன்னா ஏஜ் அதிகமானவங்களும் எல்லாருமே அந்த ஜாபில் சேர கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இனிமேல் அடுத்த எக்ஸாமுக்காக இனிமேல் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ணி அதில் பாஸ் ஆகி அதில் செலக்ட் ஆகணும் அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். எப்படின்னா எல்லாருமே மேரேஜ் ஆகி அவங்கவுங்க ஃபேமிலியில் செட்டில்டு ஆகியிருப்பாங்க. அப்போ அந்த செட்டில்டு ஆனவங்க இந்த காலத்தை இவ்வளோ நாளாக வந்த காலத்தை இந்த படிப்புக்காக செலவழிச்சதே அதிக விஷயம். இந்த சூழ்நிலையில் பாஸ் ஆன அனைவருக்கும் நம்ம தமிழக அரசு வேலை கொடுத்தா அவங்க வந்து நம்ம தமிழக அரசை என்றளவும் என்றைக்குமே மறக்க மாட்டாங்க. அவங்க அதாவது ஆசிரியர்களும் ஆசிரியர் குடும்பமும் நம்ம தமிழக அரசை மறக்கவே மாட்டாங்க. இந்த நிலைமையில் அவங்க போஸ்டிங் கொடுத்தாங்கன்னா. இப்போ போஸ்டிங் கொடுக்காம அவங்கள மறுபடியும் வருத்தி இன்னொரு எக்ஸாம் வச்சு அவங்கள இன்னும் கஷ்டப்படுத்தி இன்னும் எத்தனை வருஷம் கழித்து அந்த எக்ஸாம் வரும் அப்படின்னும் தெரியாது யாருக்கும். அப்போ அப்படி அந்த போஸ்டிங் கொடுக்கும்போது அவங்க மன கஷ்டத்தோடு தான் அந்த எக்ஸாமை எதிர்கொள்வாங்க. அது இல்லாமல் ஏஜ் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இன்னும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது 2 வருஷமாவது நம்ம கவர்மெண்ட் ஜாபில் இருந்துட்டு போக மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற டீச்சர்ஸுங்க எல்லாமே பாதிக்கப்படுவாங்க. அதற்கு நம் ஆசிரியர் பெருமக்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம் தமிழக அரசுக்கும் நமது டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கும் அனைத்து ஆசிரியர்களும் ஒன்றிணைந்து கோரிக்கை வையுங்கள்.
அனைவருக்குமே தெரியும் அதிகமான வேக்கன்சி உள்ளதென்று. அதனால் தயவுசெய்து நம் தமிழக அரசு நம் ஆசிரியர் பெருமக்களினுடைய கோரிக்கையை நிறைவேற்றுமாறு அனைத்து ஆசிரியரின் சார்பாக நாம் கேட்டுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.